அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பசும்பொன்ல தேவர் ஜெயந்தி என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் டிடிவி தினகரனும் அம்மா தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழுவுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அதிமுகவிலிருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட கோபிச்செட்டிப்பாளையத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்களும் கூட்டாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு குறித்து சாட்டில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியில் ttv dhinakaran குறித்து நம்ம பேசியிருந்தோம். அதை பார்த்த அமமுகவுடைய தொண்டர்கள், டிடிவியுடைய ராஜ விசுவாசிகள், டிடிவி தினகரனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, saattai தெரியாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வாட்ஸ்அப் வாயிலாக, அலைபேசி வாயிலாக, குறுஞ்செய்தி வாயிலாக செய்திகளை அனுப்பிச்சிருந்தாங்க. டிடிவி தினகரனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்னு அவங்க சொன்ன கோரிக்கையை ஏற்று முழுமையாக தெரிந்து கொண்டு சில விஷயங்களை மட்டும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்கலான் இருக்கோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஆண்டிப்பட்டி தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டி போட்டவர் ttv Dinakaran. டிடிவி தினகரனுக்கும் அதிமுகவுக்கும் என்ன பந்தம் அப்படின்னா, அதிமுகவை உருவாக்கிய ஐம்பெரும் தலைவர்களில் டிடிவி தினகரனும் ஒருத்தரா அப்படின்னா இல்லை. அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் கிராமம் கிராமமாக கொண்டு போய் சேர்க்கும் பொழுது பிரச்சார பீரங்கியாக இருந்து கொள்கை பரப்பு செயலராக இருந்து அதிமுகவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒருத்தரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதிமுகவுக்காக 10 கட்டுரைகளை எழுதி அதிமுக கொள்கைகளை, கோட்பாடுகளை, சித்தாந்தங்களை, தத்துவங்களை எழுதியவரா இல்லை. அப்புறம் யார் இந்த டிடிவி தினகரனா? ஜெயலலிதா அவர்களுடைய தோழியாக இருந்த சசிகலா அவர்களுடைய அக்கா மகன்தான் டிடிவி தினகரன். அப்படி அக்கா மகனாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனுக்கு இவங்களுக்கு குழந்தை இல்லை என்பதனால அவங்களுக்கு அந்த அக்கா பிள்ளை, தங்கச்சி பிள்ளை, அண்ணன் பிள்ளை மேலே அதிக பாசம் அம்மையார் சசிகலா அவர்கள். அந்த அடிப்படையில் போயஸ் தோட்டத்துக்குள்ள இப்போ நாம இன்ஸ்பெக்டராக எங்கள் மாமா இருக்காருன்னா, எங்கள் மாமா இன்ஸ்பெக்டர் சொல்லி போலீஸ் குவார்ட்டர்ஸில் போய் நம்ம போயிட்டு வருவோம். இப்போ கலெக்டராக நம்ம அத்தை இருக்குது அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு வருவோம். நம்ம சித்தப்பா எம்எல்ஏ இருக்குன்னா எம்எல்ஏ ஹாஸ்டலில் போய் நம்ம தங்குவோம். அது மாதிரி சசிகலா அவர்கள் வந்து ஜெயலலிதாவுடைய தோழியாக இருப்பதனால இவங்கெல்லாம் அங்கே போகிறாங்க. அங்கே போய் இருக்கும்போது சரி இந்த சமூகத்தில் ஒரு கேண்டிடேட்டு ஆண்டிப்பட்டியில் போடணும் அப்படின்னோடனே 1999 ஆண்டிப்பட்டி பாராளுமன்ற தொகுதிக்கு நிறுத்தப்படுறாரு. பெரிய இன்டலெக்சுவலுங்க, பேசினார்னா இந்திய வரலாறு, உலக வரலாறு, தேனியுடைய வரலாறுலாம் கரைச்சி தள்ளிடுவார் அப்படிங்கிற சீட்டு இல்லை. அந்த சமூக பின்னணி கொண்டவர் சசிகலாவுடைய அக்கா மகன்ங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக சீட்டு கொடுக்கப்படுது. மைனர் குஞ்சா இருந்த இவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. 1999 2004 வரைக்கும் அந்த தொகுதியில் போட்டி போடுறார். 2004 தொகுதியில் தேர்தல் வருது. அப்போதும் அதிமுக போட்டி போடுது. இவர் உண்மையிலேயே அந்த தொகுதியில் சிறந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தா பாராளுமன்றத்தில் போய் அந்த தொகுதியுடைய பிரச்சனை குறித்து பேசியிருந்தா பார்லிமெண்ட் டைகர் ttv Dinakaran அப்படின்னு பேர் வாங்கியிருந்தா திருப்பி அந்த தொகுதியில் நிப்பாட்டியிருப்பாங்க. நிப்பாட்டலை. அதோட சரி. திருப்பி 2007 பொருளாளராக அதிமுக நியமிக்கப்படுறாரு. அதிமுகவில் இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு. பல்வேறு பொதுவாக ஒரு கட்சியினுடைய பொருளாளர்னா 20 வருஷம் 30 வருஷம் அவங்க சாகிற வரைக்கும் அவங்க தான் பொருளாளர் இருப்பாங்க. 2007 ஆகஸ்ட் நினைக்கிறேன், 2006 ஆகஸ்ட்லேருந்து 2007 ஆகஸ்ட் ஒரு வருஷம் தான் இவர் பொருளாளராக அந்த கட்சியில் இருக்கார். ஏன் ஒரு வருஷம் மட்டுமே பொருளாளராக வச்சுருந்தாங்க? பொருளாளராக வச்சிருந்த ஒருத்தர் கையாடல் செய்திருந்தாலோ, பொருளாளராக வைத்திருந்த ஒருத்தர் உருவி இருந்தாலும் தான் பொருளாளர் பதவி தூக்குவாங்க. 2007க்கு அப்புறம் போயஸ் தோட்டம் பக்கமே தலை வச்சு படுக்கலை ttv Dinakaran அப்படின்னா இவர் பொருளாளராக இருக்கும்போது என்னென்ன சேட்டையை பண்ணியிருப்பாருன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியும். ஓட்டுக்கு பணம் தரேன்னு சொல்லி 20 ரூபா டோக்கனை கொடுத்து ஆர்கே நகர் மக்களை ஏமாத்துறவன் அம்மையார் ஜெயலலிதாவை எப்படியெல்லாம் ஏமாத்திருப்பாருன்னு இப்போ நமக்கு தெரிய வருது. அப்படி ஒரு வருஷம் பொருளாளராக இருந்தவர் 2007லேருந்து 2017 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அம்மா இறந்துட்டாங்களா, அம்மா போயிட்டாங்களா, முடிஞ்சிருச்சா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிற வரைக்கும் அந்த பக்கமே எட்டி பார்க்கல. ஏன் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு கிச்சடி சாப்பிட கூட ttv Dinakaran வரல. போயஸ் தோட்டம் பக்கம் இல்லை, அந்த உட்லண்ட்ஸ் ஹோட்டல் பக்கம் கூட தலை வச்சு படுக்கல. 10 வருஷம் வனவாசம் போயிட்டாருன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, அந்த வனவாசம் தான் அந்த 2007லேருந்து 2017 அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் நிகழ்கிற டிசம்பர் 5ஆம் தேதி இரவு வரைக்கும் எட்டி பார்க்கல. 2017 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்காங்க. 75 நாட்கள் இருக்காங்க. அந்த 75 நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் இன்னைக்கு அம்மாவுடைய வாரிசு நாங்கள் தான், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ன்றார்ல, அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா இந்த ஏரியா பக்கமே உன்னை பார்க்கக்கூடாது, உன் மூச்சு காற்று கூட இங்கே படக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு. 75 நாள் ஏன் வரல? இதுக்கு மட்டும் மரியாதைக்குரிய டிடிவி தினகரனும் அந்த கட்சியில் யாராவது ஒருத்தர் இது குறித்து தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் என் கூட நேரடி விவாதத்துக்கு வாங்க. இல்லை யாராவது சமூக வலைதளங்களோட எதுக்காக 75 நாட்கள் அம்மையார் ஜெயலலிதா இருந்த மருத்துவமனைக்குள்ள சசிகலாவுடைய அக்கா மகன் ஜெயலலிதாவுடைய ராஜ விசுவாசின்றாங்க, அந்த அம்மா பேர்ல கட்சி வச்சிருக்காங்க, ஏன் போகலை? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சரி, போகலை. அதுக்கு பிறகு சசிகலா அவர்கள் தன் கட்சியை மொத்த கட்டுப்பாட்டை எடுக்கிறாங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு அதிமுகவுடைய எல்லா அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அம்மா தான் சிஎம் வரணுங்கன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த அம்மையார் ஜெயலலிதா சசிகலா அவருக்கு ஒரு வழக்கு வந்துடுது. இந்த வழக்கு வரும்போது அவங்க சிறைக்கு தள்ளப்படுறாங்க. சிறைக்கு தள்ளப்படும் போது யார்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு போறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர்.
ஆனால் அதிகாரம் யார்கிட்ட கொடுத்துட்டு போகுதுன்னா டிடிவி தினகரன்ட்ட கொடுத்துட்டு போகுது. தமிழ்நாடு முழுக்கூடிய மாவட்ட ஆட்சி, ஐபிஎஸ், ஐஏஎஸ், டிஜிபி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நீ தான் பார்த்துக்கணும். கிங்கு அவர், ஆனால் கிங் மேக்கர் டிடிவி தான் என்று சசிகலா அவர்கள் மொத்த தமிழ்நாட்டையும் கொடுத்துட்டு போகிறாங்க. 4 வருஷம் கழித்து வரும்போது எங்கள் அக்கா மகன் ttv தினகரன் இந்த கட்சியை நல்லா வளர்த்தெடுத்து நல்லா ஆட்சியை பண்ணி என்னை ஜெயிலேருந்து எடுத்துருவான், வருவான்டா, என் செல்லம் வந்துடும்டா, ஜாமீனோட வாழை மீன் இருக்குன்றான், வஞ்சரம் மீன் இருக்குன்றான், ஆனால் நீங்கள் கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லையா, கடல்லே இல்லையா அப்படிங்கிற மாதிரி 4 வருஷம் அந்த அம்மா ஜெயிலேருந்து வெளியே வந்து கதவை திறந்து பார்க்கும்போது வடிவேலு மருதமலை படத்தில் கதவை திறக்கும்போது வெட்டான் தட்டான் தரையாக இருக்கும்ல, கட்டான் தரையா, அது மாதிரி மொத்த கட்சியும் போச்சு. எங்கடா இருந்த கட்சி? அதை தாங்க புதுசாக நாங்கள் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு. அதிமுகவை மொத்தமாக ஒப்படைச்சி, தமிழ்நாட்டையும் ஒப்படைச்சி, முதலமைச்சர் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் எல்லாத்தையும் ஒப்படைச்சு போனால் எல்லாரு கூடயும் சண்டையை போடுறது, எல்லாத்தையும் வாடா போடாங்கிறது. வயசு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களை, வயசு கீழே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பிறக்கும் போதே நாலஞ்சு, பிறக்கும் போதே நாலஞ்சோட பிறந்த மாதிரி நினப்பு மனசுல. எல்லாருக்கும் ஒன்று தான் மூளை, ஆனால் இவருக்கு மட்டும் நாலஞ்சு மூளைன்னு நினச்சிக்கிறது. அது நெத்தியில மூளை முளைச்சா எப்படி இருக்கும்? மூளை மண்டையில் முளைக்கணும், நெத்தியில முளைச்சோன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரியான நபர் தான் இந்த ttv தினகரன். நெத்தியில முளைச்ச மாதிரி தெரியுது எல்லாரையும், ஓ வாயா, ஓ பாயா அப்படிங்கிறது. முன்னாள் அமைச்சர், கோயம்புத்தூருடைய அமைச்சர், அதிமுக அமைச்சர், இவர் வீட்டுக்குள்ள போய் யோ நீ என்ன போயா வாயான்ற, மரியாதை பேசுற, போயா அப்படின்னு சொல்லிட்டு போனாரா இல்லையா? எடப்பாடியை பார்த்து போயாங்கிறது, முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர் வந்து போயாங்கிறது, வாயாங்கிறது, எவனையும் மதிக்காமல் இருந்தோடனே ஈகோ கிளாஸ் ஆகுது. இந்த ஈகோல தான் வெளியேறாரு. வெளியேறும்போது 18 பேர் போறாங்க. யாரோட? டிடிவி தினகரனோட சேர்ந்து 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக போறாங்க. 18 பேர்ல இன்னைக்கு தஞ்சாவூர் ரங்கசாமி இருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி யார் இருக்கா? தங்க தமிழ்ச்செல்வம் போனார், செந்தில் பாலாஜி போனார், மாரியப்பன் கென்னடி மானாமதுரை போனார். இது மாதிரி 18க்கும் பேர் இப்போ போனாங்க. அதில் 18 பேரில் 1-2 பேரை தவிர யாருமே இப்போ இல்லை. 18 எம்எல்ஏக்களை என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. அதாவது அம்மையார் ஜெயலலிதா, சசிகலா மொத்தமாக கொடுத்துட்டு போனாங்க. 18 பேர் இவரை நம்பி வந்தாங்க. அந்த 18 பேரையும் தரிசாக்கி மொத்த கட்சியும் தரிசாக்கி 2017 உலக்கு ஆர்கே நகரில் போட்டி போறார் அமமுக தொடங்கி. அந்த 17 அமமுக தொடங்கும் போது திமுக எதிர்கட்சியா இருந்த திமுக டெபாசிட் இழக்குது. அதிமுக 2000க்கு தள்ளப்படுது. ஆர்கே நகருக்கு மக்களுக்கும் இவருக்கு நேரடி தொடர்பு கிடையாது. ஆனாலும் அந்த மக்களை நம்ப வைத்து வாக்கு வாங்கினார். பணம் இவர் செலவு பண்ணல, எல்லாரையும் பிதுக்குறாரு, பிதுக்கி செலவு பண்ண வைக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்க்குறேன்னு அர்த்தம். ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதா சொல்லி பிரியாணியை போட்டு இதை போட்டு பயங்கரமான வேலை நடக்குது. கரூரில் அரவக்குறிச்சியில் ஏற்கனவே தேர்தல் பணி செஞ்சு பழக்கப்பட்ட செந்தில் பாலாஜி கூட இருந்து செந்தில் பாலாஜி கடுமையான வேலையை பார்க்குறாரு. செந்தில் பாலாஜியால தான் அன்னைக்கு ஆர்கே நகர் தேர்தலில் இவர் வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்று 20 ரூபா டோக்கனை கொடுத்து ஜெயிச்சா நான் தருவேன், அதாவது லாட்ரி வந்து அடிச்சா காசுங்கிற மாதிரி ஜெயிச்சா நான் தருவேன்னு சொல்லி வேலையை பார்க்குறாரு. ஜெயிச்சிடறாரு, கொடுக்கல. மக்களுக்கு ஏமாந்த விரக்தியில மக்கள் இருக்காங்க. தொகுதி பக்கமே தலை வச்சு படுக்கலை. உண்மையிலேயே ttv தினகரன் ஒரு மக்கள் செல்வனாக இருந்திருப்பார்னா, இந்த மக்களை நேசித்திருப்பார்னா, அந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது செய்யணும். நீ பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம். 5 வருஷம் அந்த தொகுதி போல நின்று இருந்ததுன்னா அந்த தொகுதி ஒன்று விட்டு போயிருக்குமா? உங்களை விட்டு போயிருக்குமா? மீண்டும் அந்த தொகுதியில் ஜெயித்திருக்க முடியும். ஆனால் அந்த தொகுதியவே இழக்க வச்சார். திருப்பி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டார். 2019 நாடாளுமன்றத்தில் தனித்து போட்டி போட்டு கிட்டத்தட்ட 22 லட்சம் ஓட்டு, 5.5 விழுக்காடு வாக்கு, 22 லட்சம் வாக்களை பெற்ற அமமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுது 10,85,000 ஓட்டு, கிட்டத்தட்ட 2.2 விழுக்காடு. திருப்பி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த பாஜக ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பிறகு அதிமுகவை அந்தல சந்தலையா உடைச்சி சசிகலாவுடைய கைதுக்கு காரணமாக இருந்ததோ அந்த பாஜக கூடிய திருப்பி கூட்டணி வைக்கிறாரு. பாஜக கூட கூட்டணி வச்சு 2 தொகுதி, ஒன்று தேனி, இன்னொன்று திருச்சி, 2 தொகுதியில் போட்டி போட்டு மொத்தமாக 5 லட்சம் ஓட்டு, 22 லட்சம் ஓட்டு, அப்புறம் 10,85,000, அப்புறம் 5 லட்சம். கழுதை தேஞ்சு கட்டரும்பாச்சுமாங்கல்ல, கழுதை தேஞ்சு கட்டரும்பாகி அந்த கட்டரும்பு கட்டான் தரையாக மாறிடுச்சு. இன்னைக்கு எவங்கூடையாவது போவோமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறி நிற்கிற ttv தினகரன் எல்லாம் இந்த நாட்டில் எதற்காக அரசியல் பண்றார்? ஒரு கேள்வி இருக்குல்ல, யோ எதுக்கியா உனக்கு அரசியல்? எனக்கு ஒரு கொள்கை இருக்குங்க, எனக்கு ஒரு கோட்பாடு இருக்குங்க, எனக்கு ஒரு லட்சியம் இருக்குங்க அப்படின்னு ஏதாவது ஒரு லட்சியம், ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கையை சொல்ல சொல்லுங்க. 2021 கோயில்பட்டி தொகுதி போய் நின்னாரு. கடலை முட்டாய் வாங்கி தின்ன காசு, கடலை மிட்டாய் இல்லை, அந்த கோயில்பட்டி கடலை மிட்டாய் நல்லா இருக்குன்னு எவனை சொல்லியிருக்கான். சொல்லியிருந்தா நம்மளா டின்னு வாங்கி அனுப்பிச்சிருக்கலாம். கடலை மிட்டாய் வாங்கி தின்னது மட்டும் தான் மிச்சம், வேற ஒரு மிச்சம் கிடையாது. முடிஞ்சு கதை. இவர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து துரோகின்றார். இவர் வந்து அதிமுக இருக்கிற மற்ற எல்லாரையும் துரோகின்றார். அதிமுக விளங்காது, அதிமுக அழிஞ்சிரும், அதிமுக ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. இவர் என்னமோ முதலமைச்சர் ஆகிற மாதிரியும், இவர் அதிகாரத்துக்கு வரப்போற மாதிரியும், இவர் இந்த நாட்டில் பெரிய ரெவால்யூஷனை அப்படி உருவாக்குற மாதிரியும், ஒரு புரட்சி புயல் மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் கேட்குறேன், அம்மா மக்கள் முன்னேற்றம்ல அந்த அமமுகங்கிற கட்சி நீங்க யாரால உருவாக்கப்பட்டீங்க? சசிகலா அவர்களால் உருவாக்கப்பட்டீங்க. சசிகலாவுடைய அக்கா மகன் என்பதை தாண்டி டிடிவி தினகரனுக்கு வேற எந்த தகுதியும் கிடையாது. சசிகலாவுடைய அக்கா மகனா இல்லாம ttv தினகரன் அதிமுகவில் சேர்ந்திருந்தா கிளை செயலராக கூட சேர்த்துக்க மாட்டான், வட்ட செயலராக கூட ஆயிருக்க முடியாது.
அதிமுக அலுவலகத்தில் பியூன் வேலை வேணா பார்த்துருக்கலாம், அதுக்கு தான் தகுதி இருக்கு. ஆனால் சசிகலாவுடைய அக்கா மகன். அப்போ எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாருன்னு நீங்கள் அமமுக ஆரம்பிக்கும் போது சசிகலா அவர்கள் ஜெயிலிருந்து வெளியே வர்றாங்க. சிறையிலிருந்து வெளியே வந்த அம்மையார் சசிகலா ஏன் அமமுக கொடியை காரில் போடலை, ஏன் அதிமுக கொடியை போட்டாங்க? அப்போ உங்கள் கட்சியவே உங்கள் சித்தியே அங்கீகரிக்கலை. சரி, சிறையிலேருந்து வெளியே வந்துட்டாங்கல்ல, வெளியே வந்து இன்னைக்கு 5 வருஷம் ஆச்சு இல்லை, இந்த 5 வருஷத்தில் சித்தி வாங்க சித்தி, நீங்கள் தான் பாகுபலி படத்தில் இருக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணன் மாதிரி நீங்கள் வந்து வழி நடத்துங்க, உங்களுடைய கட்டளையே என்னுடைய சாசனம், உங்கள் சாசனமே என் கட்டளை அப்படின்னு சொல்லி நீங்கள் வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த சிவகாமி மாதிரி நீங்கள் எங்களை உட்காருங்க அப்படின்னு உங்கள் சித்தியவே சமாதானப்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் சித்தியவே அமமுக்களை சேர்க்க முடியாது. நீங்கள் எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறேன்னு நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் நடமாட விட மாட்டோம், வந்து உயிரோடு எரிச்சிருவோம். டேய், 14 வழக்கு, குண்டர் சட்டம், 1 வருஷம் ஜெயிலு, இதை எல்லாத்தையும் தாண்டி தாண்டா அந்த அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அமமுகலாம் எதிரியாவே நினைக்கல, டிடிவி தினகரன்லாம் எதிரியாவே நினைக்கல. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து உயிரோட கொளுத்திடுவோம், எரிச்சிருவோம், நடமாட விட மாட்டோம். நான் கேட்குறேன், உன் சித்தி கட்சியில் சேரலை, உங்களுடைய மாமன், தாய் மாமன் திவாகரன் மரியாதைக்குரிய அண்ணன், நல்ல மனுஷன், உண்மையிலே இந்த குடும்பத்திலே பிறந்த நல்ல மனுஷன் அந்த ஆள். உண்மையிலே கல்வி கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய கல்லூரி மூலமாக கல்வி கொடுக்கக்கூடிய மனுஷன் அண்ணன் திவாகரன். அவர் இந்த கட்சியில் சேர நல்லவன் எப்படி சேருவான்? 18 பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கி, அமமுக சேர்ந்த பல ஒன்றிய செயலர்களை நாசமாக்கி, எல்லாரையும் காசு செலவழிக்க வச்சு, கண்மைக்கு லிப்ஸ்டிக்கும் பவுடருக்குமே வாழ்க்கையில காசு பூரா செலவு பண்ணி அழிச்சிட்டு இவர் ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சியில எதுக்கு நீ கட்சி நடத்துற, நீ யார் முதல்ல துரோகின்னு கேள்வி கேட்டா நீ எப்படி டிடிவியை கேள்வி கேட்கலாம்? டிடிவினா 2 கொம்பு முளைச்சிருக்கா? ஏன்னா குவாலியர் மகாராஜாவா இல்லை வந்து மைசூர் மகாராஜாவா? யார் மைசூர் மகாராஜாவா இருந்தாலும் குவாலியர் மகாராஜாவா இருந்தாலும் இந்திய பிரதமராக தான் கேள்வி கேட்போம். ஜனாதிபதி எதுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்? ட்ரம்பையே வாயா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். நீ ஏமாத்திர எங்களுக்கு. தம்பி, ஆள் தெரியாமல் பேசக்கூடாது. நான் யாரு, நான் என்ன விவரம்னு உங்கள் கட்சியில் தென் மாவட்டத்தில் கோயில்பட்டி பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேளு. saattai duraimuruganனா யாரு, எந்த ஊர், வீராணம்னா எங்கே இருக்குது, வீராணத்துக்காரன்னா எப்படி இருப்பான், போய் கேளுப்பா. கேட்டுட்டு வந்து சும்மா ஆள்கிட்ட நம்பரை கொடுத்து பேச வைக்கணும். நம்பரை கொடுத்து 4 சல்லி பைய பேசிட்டா, ஐயோ டிடிவி தினகரனை இனிமேல் நாங்கள் பேச மாட்டோம், சாரி சார், தெரியாமல் பேசிட்டேன் சார். நான் என்ன அவதூறு பரப்புறேன்னா? டிடிவி தினகரன் மாதிரி ஊழல் செஞ்சு லஞ்சம் கொடுத்து ஜெயிலுக்கு போனவனடா. தமிழ்நாட்டு அரசியலே லஞ்சம் கொடுத்து திகாருக்கு ஜெயிலுக்கு போன ஒரே ஒருத்தர் டிடிவி தினகரர். லஞ்சம் கொடுத்து ஜெயிலுக்கு போல, ஆத்து மணலை கொள்ளையடிச்சிட்டான், கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டான், ஃபாக்ஸ்கான்ல பெண்களுக்கு பாதிப்புன்னு சொல்லி மக்கள் போராட்டத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போன நாங்க எங்க? லஞ்சம் கொடுத்து திகார் ஜெயில 1.5 மாசம் கழிதின டிடிவி தினகரன் எங்க? நீ சொல்ல சொல்லு. நான் ஒத்த காசு ரூபாய் எவன்கிட்டையும் வாங்கினதில்லை, நான் லஞ்சம் வாங்கினதில்லை, நான் வந்து எதுவுமே பண்ணதில்லை, நான் முறை தவறி சம்பாதிச்சதில்லை. டிடிவி தினகரனை சொல்ல சொல்லு. என்ன பெரிய நேர்மையான, என்ன பெரிய ஒழுக்க சீலன். டேய், நான் உங்களை மாதிரி வந்து லஞ்சம் ஊழல் வழக்கில் ஜெயிலுக்கு போனவங்கள தலைவர்களாக ஏற்ற கும்பல் கிடையாது. நாங்கள் உலகத்தில் 24 நாள் சண்டை போட்ட தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்ற கும்பல். சும்மா வந்து சீண்டி பார்க்க எங்களை வந்து டிடிவி தினகரனை பற்றி பேசுனா நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் மேட்ருக்கு வர்றேன். மேட்ரு இன்னும் ஆரம்பிக்கலை. இதில் ஒருத்தர் செய்தி போட்டிருக்காப்புல, டிடிவி தினகரனை பற்றி பேசுவதை saattai duraimurugan நிறுத்தவில்லை என்றால் நாங்கள் விபரீதமான முடிவு எடுக்க வேண்டியிருக்கோம். தயவு செய்து தீ குடிச்சுலாம் செத்துறாதீங்க, தவறான முடிவுகளும் போயிடாதீங்க. இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லை. நான் கேட்கறது கேள்விதான். இந்த கேள்விக்கு நாங்கள் விபரீதமான முடிவு எடுத்துருவோம். நான் திருப்பி போட்டேன், தயவுசெய்து தற்கொலைலாம் பண்ணிக்காதீங்க தோழர், தற்கொலை வந்து ஆபத்தானது. அப்படி உங்களுக்கு தற்கொலை என்ன பண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்தால் இந்த மனநல மருத்துவர் இருப்பாங்க, அவங்களோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, கவுன்சிலிங் போங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிடாங்க. ஏன்னா விரக்தி ஏற்படும். எதுக்காக கட்சி ஆரம்பிச்சேன்னு தெரியாமல் 22 லட்சம் ஓட்டு வாங்கி அதை அப்படியே 10 லட்சமாக குறைஞ்சி அது 5 லட்சமாக குறைஞ்சி கழுதை தெரிஞ்சு கட்டணமாக மாறும் பொழுது தனிச்சு நின்று அப்புறம் கூட்டணி வச்சு அப்புறம் எந்த கட்சி எதிர்த்தமோ நான் சாகிற வரைக்கும் பாஜக கூட சேரமாட்டேன்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணி வச்சு இப்போ திமுக போலாமான்னு திமுகவுக்கு துண்டு போட்டு விஜய்கிட்ட போலாமான்னு விஜய்கிட்ட துண்டு போடும்போது விரக்தி ஏற்படும். செலவு செஞ்சு செலவு செஞ்சு ஓயும் பொழுது விரக்தி ஏற்படும். எதுக்காக அமமுக? நான் கேட்குறேன், இந்த வெளிப்படையாக பேசுவோம். எதுக்காக அமமுக? இந்த மண்ணில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கலுக்கு அமமுக தரையிறங்கி போராடி இருக்குங்க சொல்லுங்க. இனப்பற்று மொழிப்பற்று அப்படின்னா என்னன்னு தெரியுமா? கச்சத்தீவு பிரச்சனை எப்போ கொடுக்கப்பட்டுச்சு, என்ன பிரச்சனை, எப்படி அதை திருப்பி எடுக்கணும் ஏதாவது தெரியுமா? முல்லைப்பெரியார் சிக்கல் உங்களுக்கு தெரியுமா? காவிரி சிக்கல் உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க தெரியும். இந்த திருமங்கலம் ஃபார்முலா, அந்த மாதிரியான பல ஆர்கே நகர் ஃபார்முலா மாதிரி ஃபார்முலாக்களை உருவாக்கி லாபி பண்ண தெரியும். கூவாத்தூரில் வச்சு எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கி எதையாவது பண்ண தெரியும். 18 எம்எல்ஏக்களை பிரிச்சுட்டு வந்து அதிமுக இருந்து கொண்டே அதிமுகவை அழிப்பதற்கு பார்க்க தெரியும். அதிமுக இருந்து கொண்டே அமமுக ஒரு கட்சியை தொடங்கி மண்ணள்ளி போட்டு வச்சுக்கிட்டு தன்னை பெரிய தலைவனாக நினைத்து கொண்டு, அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலே ஒரு தலைவி, ஐயா எம்ஜிஆர்னா உண்மையிலே ஒரு தலைவர். இங்க தலைவரா? தலைவனுக்கான எந்த தகுதியா இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் பண்ணையார் மனநிலையில, ஜமீன்தார் மனநிலையில நான் பெரிய ஆளு அப்படின்னு எல்லாரையும் அலட்சியமா.
புள்ள பூச்சி மாதிரி பார்க்கறது எல்லாத்தையும் அப்படி புள்ள பூச்சி மாதிரி பார்க்குற ஏழை எளிய மக்களுடைய வழி தெரியுமா? ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை தெரியுமா? எதுவும் தெரியாது. எதுவும் தெரியாத ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரை எதிர்த்து கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா, பதில் சொல்ல விட்டுட்டு டிடிவி தினகரனையே பேசிடுவியா? அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? உண்மையிலேயே இந்த சுவர் இன்னும் எத்தனை பேரை பழிவாங்க போதோ அப்படிங்கிற வசனம் யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, டிடிவி தினகரனுக்கு பொருந்தும். அன்றைக்கு தர்ம யுத்தம் நடத்தினார்ல ஓபிஎஸ், யாரை எதிர்த்து? எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தா? ttv தினகரன் இந்த மன்னார்குடி குடும்பத்தை எதிர்த்தா அவர் தர்ம யுத்தம் நடத்தினார். தர்ம யுத்தம் நடத்தின அவரை காலி பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வச்சு மிரட்டி கையெழுத்து வாங்கி அவரை ராஜினாமா செய்ய வச்சது இந்த ttv தினகரன். இன்னைக்கு அதே ஓபிஎஸ் அவர்களை நம்ம இனத்தாங்கிறார். அன்னைக்கு இனத்தான்னு தெரியலையா உங்களுக்கு? ஓபிஎஸ் சரி, ஓபிஎஸ்ஸை காலி பண்ணீங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமியும் காலி பண்ண பார்த்தாங்க. காலி பண்ண பார்த்தா அவர் கொஞ்சம் சுதாரிச்சதுனால வெளியே வந்து அமமுக வெளியே வந்து 18 எம்எல்ஏக்களை வச்சு ஆட்சியை கவுக்க பார்த்தாங்க. அதனால தான் அவர் துரோகின்றார். இந்த ஆட்சியை கவுக்க பார்த்த துரோகிகள் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்ட காரணமே ஆட்சியை கவுக்க பார்த்தாங்க. நீதிமன்றம் வாயிலாக பதவி நீக்கி விட்டாங்க. சட்டமன்ற உறுப்பினர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அப்புறம் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதுக்கு பிறகு திருப்பி ஓபிஎஸ் கூட கொழுவி ஓபிஎஸ் திருப்பியும் அதிமுக இருந்து பிரிச்சு கொண்டு வந்து உங்களை எப்படியாவது நாங்கள் வந்து மீண்டும் பொதுச்செயலர் ஆக்குறோம், நான் ஆக்கி காட்டுறேன், எங்களுக்கு அந்த அந்த சக்தி இருக்கு அப்படின்னு அவர் மண்டையை கழுவி எந்த ஓபிஎஸ் முதலமைச்சர் பதவியை பிடுங்கி எடப்பாடிட்ட கொடுத்தாங்களோ அதே ஓபிஎஸ்ஸை திருப்பி நாங்கள் உங்களை பொதுச்செயலர் ஆக்கி காட்டுறோம்னு சொல்லி திருப்பி அவர் மண்டையை கழுவி அவரை திருப்பி அதிமுக இருந்து பிரித்து கொண்டு வந்து தனியாக நிப்பாட்டி அவரை பாஜக கூட்டணிக்கு சேர வச்சு பாஜகவோட என் வாழ்க்கையிலே சேர மாட்டேன், 18 எம்எல்ஏக்களும் சபரிமலை கோயில் இருக்க 18 படி மாறி அப்படின்னு பேசிவிட்டு அந்த பாஜகவோட சேர்ந்து அவரையும் சேர்த்து விட்டு அவரையும் அழிச்சு இப்போ எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்எல்ஏவா இருந்தார் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்னாடியே எம்எல்ஏவா இருந்த செங்கோட்டையனை நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருக்கீங்க, அவர் சின்ன பையன், நீங்க திண்ணையை பிடிச்சி நிற்கும் போது உங்களுடைய வேட்டியை பிடிச்சி நடந்தவர் அவர், அவரை போய் நீங்க வந்து பின்தொடர் போலாமா? நான் ஆக்கி காட்டுறேன் உங்களை முதலமைச்சரா. வடிவேலு ஒரு படத்துல டீ ஊத்திட்டு இருப்பாப்ல, அப்ப சிங்கமுத்து சீட் விளாண்டுட்டு இருப்பாரு. வடிவேலு சுத்தி டீயை கொடுத்துருப்பாப்ல. அண்ணன் சில்ட்ரன் அப்படின்னு ஏ லூசு பேட, சைக்கிளில் போய் டீ விற்க போறியா, பைக்கில் போய் டீ விற்க போறியா? அண்ணன் ஒரு தடவை தோத்து பார்த்தேன்டா, இரி ஒரு நிமிஷம் நான் பிடிச்சிறேன், நான் இப்படியே போயிடுறேங்க காசு கொடுத்தீங்கன்னா அப்படின்னு பாப்புல. உடனே தோத்துட்டு மொத்த டீயும் வித்துட்டு சைக்கிளை வச்சு விளையாண்டு போயிடுவாப்புல. அது மாதிரி இப்போ செங்கோட்டையனை வச்சு விளையாண்டுட்டு இருக்காப்புல ttv தினகரன். சிங்கமுத்து எப்படி வடிவேலுடைய சைக்கிளை வச்சு சீட்டு விளையாடுவாப்புலையோ அதே மாதிரி தான் செங்கோட்டையனை வச்சு இந்த அரசியல் விளையாட்டை செங்கோட்டையன் ஓபிஎஸ் தனியாக நின்று சாக முடியாது, சேர்ந்து சாவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து செங்கோட்டையனையும் பலி கொடுத்துருக்காப்புல ttv தினகரன். இந்த சுவர் இன்னும் எத்தனை பேரை பலி கொடுக்க போதும்? டிடிவி தினகரனை பேசணும், அவரை குறி வச்சு தாக்கணும், அமமுகவை பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு அமமுக ஒரு பெரிய சக்தியும் கிடையாது, பேசுகிற அளவுக்கு ttv தினகரன் ஒரு பெரிய ஆளும் கிடையாது. ஆனால் டிடிவி தினகரனை பற்றி தெரிந்து கொண்டு பேசுங்கள் என்று அவருடைய தொண்டர்களும் தோழர்களும் கேட்டுக்கொண்டதுனால இந்த அளவுக்கு தெரிஞ்சுட்டு பேசியிருக்கேன். இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுட்டு பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ச்சியாக பேச காத்திருக்கேன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.